Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த சனி பகவானுடைய பயிற்சி காலங்கள்ல யாருக்கெல்லாம் லாட்ரி டிக்கெட்டால அதிர்ஷ்டம் இருக்கு, இதுதான் நம்ம மெயினா பார்க்குறோம். வாழ்க்கையில எல்லோருக்குமே நம்ம வந்து பெரிய லெவல்ல வாழ்க்கையில பெரிய மகிழ்ச்சியாகவும் சந்தோஷகரமா வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருந்துட்டு இருக்கு. அதுலேயும் இந்த லாட்ரி யோகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். இந்த கமிட்மெண்ட்ஸ்ல இருந்து நம்ம மீண்டு வர்றதா இருந்தால், அல்லது பெரிய லெவல்ல ஒரு கடன் இருக்கு, கடன்ல இருந்து மீண்டு வர்றதா இருந்தால் என்கிட்ட லாட்ரி அடிச்சாதான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். எல்லாருக்குமே ஏதோ ஒரு விதத்துல ஆசைகள் இருக்கு. நம்மளுடைய ஆசைகள் பூர்த்தி ஆவதற்கு இப்ப நமக்கு பொருளாதாரம் வேணும், பணம் வேணும். இந்த பணம் எப்படி வரும், எந்த ரூபத்திலிருந்து வரும் அப்படின்னா நம்ம உழைச்சு நம்ம கடன் கட்டுறதுக்கோ நம்முடைய ஆசைகள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அப்ப எல்லாருமே என்ன நினைக்கிறோம், ஏதோ ஒரு விதத்துல நமக்கு லாட்ரி அடிச்சா நல்லா இருக்கும், இல்லை லாட்ரி டிக்கெட் வாங்க ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் வந்தால் அதிர்ஷ்டத்தால மட்டும்தான் நம்ம கடன் அடையும், நம்முடைய ஆசைகள் பூர்த்தியாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காலகட்டத்தில் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அவர் கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு கோச்சாரத்துல திருக்கணித பஞ்சாங்கப்படி சஞ்சாரம் செய்கிறார். அதுலேயும் அவர் ஒரு சனிக்கிழமை கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு நைட்டு ஒரு ஒன்பது மணி சுமார் நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு அவர் பயிற்சி ஆகிறார். சனி பகவானுடைய பயிற்சி கிட்டத்தட்ட சுமார் ரெண்டரை ஆண்டுகள். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம் மட்டும்தான், அதாவது இருபத்தி ஆறு மாதங்கள் மீன ராசியில சஞ்சரிக்கிறார். அங்க பாத்தீங்கன்னா மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம்னு மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த மூணு நட்சத்திரத்தின் வழியாக தான் சனி பகவான் நமக்கெல்லாம் பலன் செய்ய போறார். அவருக்குன்னு பார்வை இருக்கு. இந்த பார்வை, அவர் செல்லக்கூடிய நட்சத்திரம், இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இவருடைய காலத்துல இந்த இருபத்தி ஆறு மாசத்துல நமக்கு லாட்ரி யோகம் எப்படி இருக்கும், லாட்ரியில ஏதாவது தேருமா, கிடைக்குமா, லாட்ரி டிக்கெட் வாங்கலாமா, எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதத்துல இந்த ஆசைகள் இருக்கு. எல்லாருக்குமே நம்ம வந்து பண வசதி வேணும், பொருளாதாரம் வேணும். இங்க பனிரெண்டு ராசியில பிறந்தவங்களுக்கு ஃபர்ஸ்ட் அவர் யாருக்கு ஏதோ செய்ய போறார் அதான் பார்க்கணும். இங்க சொன்ன ராசியில இருக்கிறவங்க எல்லாம் சந்தோஷப்பட வேண்டாம், சொல்லாதவங்க யாரும் வருத்தப்பட வேண்டாம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துலதான் லாட்டரிக்கான மிகப்பெரிய யோகம் இருக்கா இல்லையாங்கிறத தெரியும். இருந்தாலும் நம்ம எல்லாரும் அதிர்ஷ்டத்தின் மேல நம்பிக்கை உள்ள ஆட்களாக இருக்கிறதுனால நான் திரும்பவும் சொல்றேன், வாழ்க்கையில உழைப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேயும் சனி பகவான் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில அவர் எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மிகப்பெரிய நன்மையை செய்யக்கூடியவர் அவர் தான். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில எல்லாருக்குமே இந்த உலகத்துல பிறந்த அத்தனை பேருக்குமே உழைப்புக்கான கிரகம் சனி.
அவர் அதிர்ஷ்டத்துக்கான கிரகம் இல்லை. ஆனாலும் நம்ம முன்னோர்கள் என்ன வச்சிருக்காங்கன்னா மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் அதிபதியாக அவரை வச்சிருக்காங்க. மகரம்னா சோடியாக்ல பத்தாவது ராசி, ராசி மண்டலத்துல. கும்பம்னா பதினோராவது ராசி, கும்ப ராசி சனி பகவானுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பதினோராவது ராசி ஒன்றை வச்சுக்கிட்டு தான் நம்ம இந்த பலனைய நம்ம லாட்டரி யோகத்தை பார்க்குறோம். பதினோராம் இடம்னா என்ன? லைஃப்ல நம்ம எல்லாருக்குமே ஒரு சின்ன ஆசை இருக்கும். நம்முடைய சின்ன ஆசையிலிருந்து நம்முடைய பெரிய ஆசைகள் வரைக்கும் அத்தனையும் பூர்த்தி பண்ணக்கூடியவர் சனி பகவான் தான். அதனாலதான் லைஃப்ல எந்த சனி நம்மளோட வாழ்க்கையில டிலே பண்றாரோ தடை பண்றாரோ அவர் தான் அதுக்கு நிவர்த்தியும் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு காலத்துல கட்டாயத்துல இருக்கவர். அதனால அவர் தான் நம்ம எல்லாருக்குமே அதிர்ஷ்டத்தை ஏதோ ஒரு விதத்துல கொடுத்தாகணும். அப்படிப்பட்ட சனி பகவான் எந்தெந்த ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த கால தன்னுடைய காலகட்டங்கள்ல லாட்ரியால ஏதாவது கிடைக்குமா அப்படிங்கிறத பார்க்குறோம். நீங்க மீன ராசியில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்கு. மீன ராசியில பிறந்த எங்களுக்கு அவர் ஏழரை சனியா இருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய இந்த ஏழரை சனி காலத்துல அவர் எப்படி எங்களுக்கு நன்மையை செய்வார் அப்படிங்கிறதா நீங்க இப்ப கேட்கறது. அல்லது உங்க எண்ணங்கள் ஓடும். ஏழரை சனிக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஒரு அடிப்படையான உண்மையை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏழரை சனியில தான் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில வேலை கிடைக்கும். மேரேஜ் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை அமையும். வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும், கட்டின வீடு வாங்கணும்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்க அத்தனை பேருக்கும் இதையெல்லாம் செய்யக்கூடியவர் சனி பகவான் ஏழரை சனி காலத்துல. அந்த மீன ராசியில பிறந்தவங்களுக்கு அவர் ஏழரை சனியில ஜென்ம சனியா இப்ப வந்திருக்கார். இவர் நன்மையை செய்வாரா, லாட்டரியை கொடுப்பாரா? உங்களுக்கு புரியுது, கண்டிப்பாக செய்வார். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடமும் ஒரு அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடியது, லாட்டரியை சொல்லக்கூடியது. அந்த சனி பகவான் உங்களுடைய ஏழாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார். லாட்டரி இந்த உலகம் முழுவதும் அந்தந்த நாட்டு அரசாங்கத்தால் நடத்தப்படுவது, தனி மனிதர்களால ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படி பார்க்கிற போது பத்து கவர்மெண்ட், ஆக அரசு சார்ந்த அந்த லாட்டரி யோகத்துல உங்களுக்கு மூன்றாம் இடம். எப்பயுமே தெரிஞ்சுக்கங்க, மூன்றாம் இடம் இறைவனுடைய அனுகிரகம் உள்ள ஸ்தானம், இறைவன் தோன்ற துணையாக இருக்கக்கூடிய ஸ்தானம். ஆக நீங்க ஏதோ ஒரு இடத்துல ஒரு பரிசு சீட்டு வாங்கியிருக்கீங்க, லாட்டரி டிக்கெட் வாங்கியிருக்கீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல உங்களுக்கு கண்டிப்பாக அவருடைய அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்பு.
ஆக இந்த பெயர்ச்சியில மீன ராசியில பிறந்த உங்களுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் ஜென்ம சனியாக இருந்தாலும் சனி பகவான லாட்ரி யோகம் உங்களுக்கு லாட்ரி டிக்கெட்னால இருக்கு. முதல்ல நான் இந்த அறிமுகத்திலே சொல்லிடுறேன், உங்களுக்கு யோகம் இருக்குங்கிறதுக்காக இதே வேலையாவே தெரியாதீங்க. கண்டிப்பாக உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல அந்த யோகம் எப்ப கிடைக்குங்கிறதுல தான் இருக்கு. அதனால யாருமே உழைப்புல நம்பிக்கை வைங்க, அதிர்ஷ்டத்துல நம்பிக்கை குறைவா வைங்க. அடுத்தபடியாக நீங்க ரிஷப ராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி பகவானால் யோகம் உண்டு. ஏன்னா ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு உங்க ராசியை சனி பகவான் பார்ப்பார். அது மட்டும் இல்ல, உங்களுடைய ரிஷப ராசிக்கு உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்வையிடுவார் அவர். ஐந்தாம் இடமும் லாட்டரியை சொல்லக்கூடியது. நம்ம பெருசா உடல் உழைப்பு இல்லாம சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தை சொல்லுவது. நாம் வேண்டான்னு சொன்னாலும் நீங்க கேட்க போறதில்லை, அது ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் நம்முடைய உணர்வுகளை தூண்டுவது. It's a temptation. அதுதான் லாட்ரி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேண்டான்னு சொன்னாலும் விட்டதை பிடிக்கணுங்கிற எண்ணத்தை தோற்றுவிப்பது ஐந்தாம் இடம். இங்க சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கார், லாபஸ்தானத்துல. ஆக பதினோராம் இடம் எதிர்பாராத அதிர்ஷ்டம், உங்களுடைய ஆசைகள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு. ஆக யாரெல்லாம் ரிஷப ராசியில பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் மூலமாக, அதிர்ஷ்ட பரிசுகள் மூலமாக வருமானங்கள் சம்பா வருவதற்கான வாய்ப்பு, யோகங்கள் உண்டு. நீங்க மிதுன ராசியில பிறந்திருக்கீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் கோச்சாரத்துல இது வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருந்தார். இப்ப உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வந்துட்டார். பத்து அப்படின்னாலே கௌரவம், அந்தஸ்து, புகழ், அரசு, அரசு சார்ந்த இடங்கள். இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பன்னெண்டாம் இடம்னா நீங்க லாட்டரி டிக்கெட் வாங்குறது, அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது. இந்த சனி பகவான் உங்களுக்கு மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்தை பார்க்கிறார். ஏதோ ஒரு விதத்துல அவரால் உங்களுக்கு நன்மைகள். அது மட்டுமல்ல, உங்களுடைய ஏழாம் இடத்தையும் பார்க்கறதுனால சனி பகவானால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்கு. அடுத்தபடியாக நீங்க கடக ராசியில பிறந்திருக்கீங்க. இதுவரைக்கும் கடக ராசியில பிறந்த அத்தனை பேருக்கும் அஷ்டம சனி. வாழ்க்கையில சொல்லணும்னா துயரம், கஷ்டம், துன்பம், வேதனை, அசிங்கம், அவமானம், மனக்குழப்பங்கள் இது அத்தனை இருந்தது. கடன், நோய் அத்தனையிலிருந்துமே மீண்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பை உங்களுக்கு இப்ப கொடுத்திருக்கார் சனி பகவான். உங்களுக்கு தான் இன்னும் சொல்ல போனா ஹைலைட்டா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு நிறையவே. இந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு உங்க ராசிக்கு எட்டுல இருந்து ஒன்பதுக்கு போயிட்டாரு. இயற்கையிலே உங்களுக்கு தெய்வ அனுகூலம் நிறையவே இருக்கு.
உங்களுக்கு அங்கிருந்து உங்க ராசிக்கு கடக ராசிக்கு பதினோராம் இடத்த லாபஸ்தானத்தை பார்க்கிறார். எப்பயுமே சனி பகவான் லாபஸ்தானத்தை பார்த்தாலே உங்களுக்கு லாபம். கடந்த காலத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ அதுல இருந்தெல்லாம் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு, லாபத்தை கொடுப்பார். அது மட்டும் இல்ல, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய லாட்டரி ஸ்தானத்தை பார்க்கிறார், வருமானத்தை கொடுக்கிறார் உங்களுக்கு ஆறாம் இடம். ஆக கடக ராசியில பிறந்தவங்களுக்கு அதற்கான யோகம் இருக்கு. அடுத்து வந்து நீங்க சிம்ம ராசியில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம சனியாக இருக்கார். ஒண்ணு மீன ராசியில பிறந்த எங்களுக்கும் யோகங்கிறீங்க, ஏழரை சனி ஜென்ம சனியில இருக்கிறவங்களுக்கு அஷ்டம சனியில பிறந்த எங்களுக்கும் யோகங்கிறீங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறது எனக்கு புரியுது. சனி எட்டுல இருக்காரு, அவ்வளவுதான், அது அஷ்டம சனி போதும். அதுக்காக எட்டுல இருக்கிற சனி வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு இந்த ரெண்டரை இருபத்தி ஆறு மாதங்கள் கஷ்டத்தை கொடுப்பாரான்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா எட்டுல இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்து கவர்மெண்ட் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அந்தஸ்து புகழ். அடுத்து உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் சனி பகவான். எதிர்பாராத தனவரவு, இதுதான் இங்க ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. கடந்த காலங்கள்ல யாருக்கெல்லாம் முன்னோருடைய சொத்து கிடைக்கலாம் கிடைக்கும், அல்லது அன்எக்ஸ்பெக்டட் மணி அல்லது லாட்ரி யோகம். ஒருவேளை முன்னோருடைய சொத்து கிடைக்கல, முன்னோருடைய சொத்து இல்லாதவங்களுக்கு என்ன பண்றது? அப்ப எதையாவது ஒரு ரூபத்துல அவர் கொடுத்து தானே ஆகணும். அப்படி பார்க்கிற போது சனி பகவான் உங்களை பொறுத்த வரைக்கும், சிம்மராசியை பொறுத்த வரைக்கும், நமக்கெல்லாம் எதன் மூலமாக பண வரவு வரணும் இல்லாதவங்களுக்கு அப்படின்னா ஒண்ணு லாட்டரியின் மூலமா வரணும், புதையல் மூலமா வரணும், அல்லது லாட்டரி டிக்கெட் வாங்குறதன் மூலமாக எதிர்பாராத தன வரவை சொல்லுவது. சிம்மராசியை பிற பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்ப்பார். அடுத்து உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். லாட்டரியே வாங்காதவங்களுக்கு கூட ஐந்தாம் இடம் is a temptation. நான் முதலே சொன்ன உணர்வுகளை தூண்டுவது. வாழ்க்கையில ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல கஷ்டம் வரும்போது நம்ம ஒரு அதுல இருந்து மீண்டு வர மாட்டோமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்கு வந்துடும். அதன் மூலமாக இறை அருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அவர் ஒரு பக்கம் அஷ்டமத்துல இருந்தாலும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் கூட எதிர்பாராத தனவரவையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு. இது எப்படி நீங்க தெரிஞ்சுக்கலாம்? உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து இந்த பலன்களுடைய தன்மை கண்டிப்பாக கூடும். அடுத்து நீங்க விருச்சிக ராசியில பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த லாட்டரியால் யோகம் இருக்கான்னா கண்டிப்பா இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு நான்காம் இடத்துல இருந்தார் அர்த்தாஷ்டமா சனியா. ரொம்ப கஷ்டத்தை கொடுத்தார், வேதனையை கொடுத்தார், துன்பம், துயரம், கஷ்டங்கள், வேலையில நிச்சயமற்ற தன்மை, உழைப்பின் மூலமாக வருமானம் தானே சம்பாதிக்க முடியாது சொன்ன அத்தனையும் கொடுத்தார் சனி பகவான். இப்ப ஐந்தாம் இடத்துக்கு வந்துட்டார். அப்ப மீன ராசிக்கு வந்திருக்கக்கூடிய அந்த சனி பகவான் விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுப்பார். அதுலயும் இருக்கலே உங்களுக்கும் அவரு நல்ல லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு.
ஆக உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தியாகும். அது மட்டும் இல்ல, விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். நீங்க உழைச்சு சம்பாதிச்சாலும் சரி, உழைக்காம சம்பாதிச்சாலும் சரி, உங்க கையில இருக்கக்கூடிய பணம், பொருள், நகைகள், இது அத்தனையுமே சொல்றது கேஷ் அண்ட் ஹேண்டுன்னு சொல்றோம் இல்லையா, அதெல்லாமே லிக்விட் கேஷ் எல்லாம் ரெண்டாம் இடம் தான். அந்த இடத்த சனி பகவான் பார்க்கறதுனால ஏதோ ஒரு விதத்துல உங்களை அறியாத வருமானங்கள், சம்பாத்தியங்கள். அதுலயும் சனி பகவான் உங்களுடைய விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். ஐந்தாம் இடம் பெரிய லெவல்ல உடல் உழைப்பு இல்லாத சம்பாத்தியம். பெருசா நம்ம வந்து உழைச்சு வேர்வை சிந்தி சம்பாதிக்கிற சம்பாத்தியம் கிடையாது. லாட்ரினாலே அதானே, உழைக்காம சம்பாதிக்கிறதானே. அதனால அப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கார். அவர் ரெண்டாம் இடத்தை பார்வையிடுகிறனால ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு அவர் வருமானத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அடுத்து நீங்க கும்ப ராசியில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்குமே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பரவாயில்ல. ஆக இந்த லாட்டரி டிக்கெட் யோகம், லாட்டரியால் வரக்கூடிய யோகம் இந்த ராசியில பிறந்தவங்களுக்கெல்லாம் இருக்கு. இங்க நான் வந்து விட்டு போன ராசிகள் சொல்ல முடியாத, சொல்ல விட்டு போன ராசிகள்ல பிறந்தவங்களும் எங்களுக்கு அதுக்கான யோகம் இல்லையா அப்படின்லாம் கேட்க வேண்டாம். நான் இங்க சொன்னவங்க யாரும் பெருசா சந்தோஷமா பட வேண்டாம், சொல்லாதவங்க யாரும் வருத்தமா பட வேண்டாம். லாட்ரி யோகம்ங்கிறது ஒரு அதிர்ஷ்டத்துல வரக்கூடியதான். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல உங்களுக்குன்னு அதிர்ஷ்டம்னு ஒரு இருக்கும். அந்த அதிர்ஷ்ட தேவதை எப்போ உங்களுக்கு கிடைக்குன்னு பார்வை பார்க்கிறதோ அப்ப அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அந்த அதிர்ஷ்ட தேவதை பார்க்குதா இல்லையாங்கிறது உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல தான் இருக்கு. இங்கே கோச்சாரத்துல சனி பகவான் இங்க இந்த இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலங்கள்ல இந்தந்த ராசியில பிறந்தவங்களுக்கு இப்படி இருக்குங்கிற ஒரு பொதுவான பலன்களை சொல்லியிருக்கேன். அப்படி பார்க்கிற போது உங்க எல்லாருக்குமே நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்பு, உழைக்காமல் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான். ஏன்னா இந்த உலகத்துல எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்க முடியும். சனி பகவான் உழைப்புக்கான ஒரு அதிபதி. அவர் உழைப்பு எவ்வளவுக்கு நம்ம சிந்திரமோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில நமக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியவர். இருந்தாலும் அவரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமா இருக்கிறதுனால இந்த ராசியில பிறந்தவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. ஒருவேளை இந்த அதிர்ஷ்டத்தை நான் எப்படி பெறணும், ஆனா நான் கோயிலுக்கு போகக்கூடாது, பரிகாரம் பண்ணக்கூடாது, சாமி கும்பிடக்கூடாது, ஆனா எனக்கு அதிர்ஷ்டம் வேணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றேன். யாரெல்லாம் நீங்க வயதானவர்களுக்கு, வயது முதிர்ந்தவர்களுக்கு உதவி பண்றீங்களோ, இல்லாதவர்களுக்கு உதவி பண்றீங்களோ, உங்களுடைய வாழ்க்கையிலும் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு விடும். அந்த அதிர்ஷ்ட தேவதையுடைய அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.